ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஏசாயா, வானங்களே கெம்பீரித்து பாடுங்கள், பூமியே களிகூறு, பர்வதங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். தேவன் நல்லவர். இந்த மாதத்திலே நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார் என்ற நல்ல அந்த வார்த்தையை தேவன் நம்முடைய உள்ளத்திலே கர்த்தர் தொனிக்க பண்ணுகிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆமா, அந்த எட்டாவது மாதத்திலே உங்களை என்னை ஆண்டவர் எப்படி நடத்த அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார்னா, தம்முடைய ஜனத்திற்கு அவர் எதை கொடுக்கிறார்னா ஆறுதல் செய்கிறார். ஆறுதல், ஆறுதல் அப்படிங்கிற வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை. இந்த உலகத்துல எந்த மனுஷனிடத்துல போய் கேட்டாலும் அவன் கட்டாயம் நம்மிடத்துல சொல்லக்கூடிய ஒரு மறு உத்தரவு என்னன்னு சொன்னா, எனக்கு இந்த உலகத்துல என்ன வேணும்? ஆறுதல் வேணும். ஆறுதல் இல்லாம இந்த உலகத்துல என்ன செய்ய முடியாது, ஜீவிக்க முடியாது அப்படின்னு எந்த மனுஷனும் சொல்லக்கூடிய வார்த்தை. ஆகவே தேவனாகிய கர்த்தர் இந்த மாதத்துல நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார், நம்முடைய நிலைமைகளை அறிந்திருக்கிறார், நம்முடைய நெருக்கங்களை அறிந்திருக்கிறார், நம்முடைய போராட்டங்களை அறிந்திருக்கிறார், நம்முடைய கண்ணீரை அறிந்திருக்கிறார், நம்முடைய உள்ளத்துக்குள்ளே காணப்படுகிற மன கிளேசங்களை அறிந்திருக்கிறார். நாம் இந்த உலகத்தில் எந்த நிலைமையில இருக்கிறோம் என்பது ஆண்டவர் ஒருவருக்கு மட்டும் சரியாக தெரியும். ஆகவே அவர் சொல்லுகிறார், தம்முடைய ஜனத்திற்கு அவர் என்ன செய்கிறார்? ஆறுதல் செய்கிறார். ஆமென் சொல்லுங்க. நாம் அழகாய் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் செய்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? செய்தார் என்றால் நடந்து முடிந்த காரியத்தை தான் சொல்ல முடியும். ஆகவே நல்லா கவனிங்க, நாம ஒருவேளை ஏழு மாதங்களை கடந்து இந்த எட்டாவது மாதத்தின் முதல் நாள் இந்த காலை வேளையில அப்படி சமூகத்துல வந்திருந்தாலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஆமா ஸ்தோத்திரம், ஒரு மாதத்தை முடித்து இன்னொரு மாதத்தின் ஆமா இந்த காலை வேளையில கூடி வந்த இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள உங்களுக்கான ஆறுதலை, எனக்கான ஆறுதலை, நம்மோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கான ஆறுதலை அவர் செய்து முடித்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆமா, ஆறுதல் என்னத்துக்கு தேவை அப்படிங்கிறது ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும். ஆகவே தான் அவர் ஆறுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்க வேதத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா ஏசாயா ஐம்பத்தி ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் மூன்றாம் வசனத்தை வாசிங்களேன். ஐம்பத்தி ஒன்னு மூன்று.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதலடைய செய்து வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அவாந்தர வெளியின் கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதுல என்ன செய்யும்? நல்லா கவனிங்க. ஆறுதலை யாருக்கு கட்டளை இடுகிறார்னா சீயோனுக்கு ஆண்டவர் கட்டளை இடுகிறார். சீயோனுக்கு ஆண்டவர் கட்டளை இடுகிறார்னு சொன்னா அந்த சீயோனுடைய வாழ்க்கையில அந்த சியோன் என்று சொல்லப்படுகிற ஆமா அந்த அந்த ஸ்தோத்திரம் அந்த ஆறுதலை அவர் கொடுக்கும்போது என்னெல்லாம் கொடுக்கிறாராம்? சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் உண்டாகும்படி அவர்களுக்கு கர்த்தர் அந்த ஆறுதலை என்ன செய்கிறாரு? கொடுக்கிறார். பாழான ஸ்தலங்களை தேறுதலடைய செய்து வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அவாந்தர வெளிகளை கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் கர்த்தர் என்ன செய்கிறாரா? மாற்றுகிறார். காரணம், அதற்கு ஆறுதலை ஆண்டவர் கொடுப்பதினால், ஆறுதல் அவர்களுக்கு கொடுக்கப்படுவதனால் தான் அவர்கள் ஸ்தோத்திரம் ஆமா அந்த ஆறுதலை அவர்கள் என்ன செய்கிறார்கள்? பெற்றுக்கொள்ளும் போது இந்த அனுபவம் உண்டாகிறது. பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இயேசு ஒருவர் மட்டும்தான் நமக்கு என்ன செய்வாரு? ஆறுதலை கொடுக்கிறவர், ஆறுதலை நமக்கு தருகிறவர். ஆகவே இந்த எட்டாவது மாதத்தின் இந்த கால வேளையில ஆமென் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில என்ன காரியத்தில் ஆறுதல் செய்யப்படணும் அப்படிங்கிறது தேவனுக்கு நல்லாவே தெரியும், நம்முடைய கர்த்தருக்கு நல்லாவே தெரியும். ஆகவே அந்த தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஆகவே ஆமென் ஸ்தோத்திரம், ஆண்டவர் சொன்னது போல ஆமா தம்முடைய ஜனத்துக்கு அவர் ஆறுதல் செய்தாருன்னு சொல்லப்பட்டிருக்கு அல்லவா? அந்த ஜனம் வேற யாரும் அல்ல, இந்த வார்த்தை கேட்கிற நீங்க தான் அவருடைய ஜனம், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க தான் அவருடைய ஜனம். ஆகவே உங்களுக்கான ஆறுதலை கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு? செய்து வைத்திருக்கிறார், கொடுத்து வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையிலான ஆறுதலை அவர் ஏற்கனவே என்ன செய்தாரு? கொடுத்து முடிச்சிட்டாரு. நீங்க இனி ஆறுதலை தேட வேண்டாம். இந்த மாதத்தில் நீங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, எனக்கான ஆறுதலை என் கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு? எனக்கு கொடுத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு விசுவாச அறிக்கைகளை நீங்க அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு உங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டுமே தவிர ஆறுதல் இல்லையே என்ற ஒரு குழப்பம், ஆறுதல் இல்லையே என்ற ஒரு ஆமா அங்கலாய்ப்பு, ஆறுதல் இல்லையே என்ற ஒரு ஏமாற்றமான ஒரு இருதயம் உங்க இருதயத்துல வேண்டான்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. உங்களுக்கான ஆறுதலை கர்த்தர் கொடுத்து விட்டார். ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் செய்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான எனக்கான ஆறுதலை அவர் செய்து முடிச்சிட்டார். உலகத்தில் இருக்கிற எந்த மனிதனும் நமக்கு நிச்சயமா ஆறுதலை என்ன செய்ய முடியாது? கொடுக்கவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். சங்கீதம் தொண்ணூத்தி நாலு பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்க அழகாய் ஒரு காரியத்தை அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறுதல் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதற்கு அங்கே அழகாய் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்க பாருங்க.
என் உள்ளத்தில்
என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை என்ன செய்கிறது? தேற்றுகிறது. அப்ப ஆறுதல் எவ்வளவு முக்கியம் இல்ல? உலகத்துல பணத்தை விட, பொருளை விட, சம்பாத்தியத்தை விட, ஆமா சொத்துக்களை விட, ஆமா பெருசா இந்த உலகத்துல மனுஷன் நினைக்கிறான பதவியை விட எது ரொம்ப முக்கியம்னு சொன்னா ஆறுதல் ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஒருவேளை நீங்க தேவ சத்தத்தை இன்னைக்கு புதிதா ஒருவேளை கேட்கலாம். ஆமா, புதிதா ஒருவேளை நீங்க உங்க வாழ்க்கையில இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்றாரு, எல்லாவற்றை விட ஆறுதல் ரொம்ப முக்கியம். அந்த ஆறுதலை இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்கிறார். அந்த ஆறுதலை இயேசு உங்களுக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தை கேட்கிற நீங்க இந்த நாளில் நீங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த எட்டாவது மாதத்தில் ஆண்டவர் எனக்கான ஆறுதலை அவர் செய்து முடித்திருக்கிறார், செய்து முடித்திருக்கிறார். எனக்கான ஆறுதல் அவரிடத்திலிருந்து கிடைத்திருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார், ஆறுதலை கொடுத்திருக்கிறார். ஆமா, ஒருவேளை நீங்க சொல்லலாம், என் ஆறுதலை நான் எப்படி நான் உணர முடியும் அப்படின்னா, இந்த முதல் நாளிலிருந்தே அதை உணரும்படி கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. உடைய சிந்தைகளை கர்த்தர் மாற்றுவாராக. உடைய மனக்கண்களை கர்த்தர் திறப்பாராக. உங்களுக்கான ஆறுதலை உங்கள் கண்கள் காணும்படி, உங்கள் இருதயம் உணரும்படி, உங்களுடைய குடும்பத்துல நீங்கள் அனுபவிக்கும்படி கர்த்தர் உங்களுக்காய் சகல வழிகளை திறப்பாராக. எதுலெல்லாம் நமக்கு ஆறுதல் தேவை? வேதத்தை நாம கொஞ்சம் பார்க்கலாம். முதலாவது ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் வசனங்களை பார்ப்போம். ஆதியாகமம் இருபத்தி நாலு திருப்பிக்கோங்க. இருபத்தி நாலாம் அதிகாரம் அறுபத்தி ஏழாம் வசனத்தை வாசிப்போம். இருபத்தி நாலு அறுபத்தி ஏழு.
ஈசாக்கு ரெபெக்காளை
அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை
தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து
தன் சா தன் தாயினுடைய கூடாரத்துக்கு ஆ
அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கிக் கொண்டு
அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான்.
அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி
ஆ ஈசாக்கு தன் தாய்க்காய் கொண்டிருந்த துக்கம் நீங்கி என்ன அடைந்தான்?
ஆறுதல் அடைந்தான்.
ஈசாக்குக்கு என்ன தேவைன்னா, தன்னுடைய தாய் இல்ல, தன் தாய் இழந்துட்டான். இப்ப தாய் இழந்ததுனால அவனுக்கு என்ன தேவைப்படுகிறது? ஒரு ஆறுதல் தேவைப்படுகிறது. ஆண்டவர் அழகா அறிஞ்சு வச்சிருந்தாரு. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? ஈசாக்குக்கு என்ன தேவை அப்படிங்கறத ஆபிரகாம் அறியும் முன்ன கர்த்தர் அறிந்திருந்தார். அவன் ஆறுதலை தேடிக்கொண்டிருந்ததுனால தன் தாய் இழந்து விட்டேனே, எனக்கு ஒரு ஆறுதல் சொல்ல ஒருவருமே இல்லையே நினைச்சுக்கிட்டு இருந்த போது கர்த்தர் அழகா ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு ரெபெக்காளை ஆமா அவனுடைய தாயினுடைய கூடாரத்துக்குள் கர்த்தர் கொண்டு வந்தார். அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, தன் தாய்க்காய் கொண்டிருந்த துக்கம் நீங்கி அவன் என்ன அடைந்தான்?
ஆறுதல் அடைந்தான். அந்த வார்த்தையை கேட்கிற நீங்க உங்க வாழ்க்கையில தாங்க முடியாத துக்கம், தாங்க முடியாத வேதனை, தாங்க முடியாத மனக்குழப்பம் உங்க வாழ்க்கையில இருக்குன்னா, என்ன சூழ்நிலையினால நீங்க அந்த துக்கத்துக்குள் நீங்க அமிழ்த்தப்பட்டீங்களோ அந்த துக்கத்தை ஆண்டவர் மாற்றுவதற்கு, உங்களை ஆறுதல் அடைய பண்ணுவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஸ்தோத்திரம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் என்ன அடைவார்கள்? நீங்க ஒரு காரியத்தை நீங்க புரிஞ்சுக்கிடணும். துக்கப்பட்டு துயரப்பட்டு நீங்க காலமெல்லாம் நான் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கேனே, என் கண்ணீருக்கு ஓயவே ஆண்டவர் வாய்ப்பை உண்டாக்க மாட்டாரா, என் கண்ணீர் ஓய்ந்து போகாதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் என்ன அடைவார்கள்? ஆறுதல் அடைவார்கள். ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க துயரப்பட்டு கொண்டே இருக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? உங்கள் துயரங்களை மாற்றக்கூடிய ஒரு ஆண்டவர் சொல்றாரு, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். துக்கப்படுகிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பாக்கியவான்கள், நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள். ஏன்னு சொன்ன ஆறுதலை கொடுக்கிற ஆண்டவர் சொல்றாரு, நான் தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் செய்தார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. உலகத்தில் இருக்கிற மனுஷன் நம்முடைய வெளிப்புறமான தோற்றத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். நம்முடைய வெளி முகத்தை மட்டும்தான் பார்த்து இவங்க துக்கமா இருக்காங்களா, இவங்க கஷ்டமா இருக்காங்களா, இவங்க வேதனையில இருக்காங்களான்னு வெளி தோற்றத்தை மட்டும்தான் பார்த்து நம்ம இடத்துல பேச முடியும், நமக்கு ஆறுதலை சொல்ல முடியும். ஆனா நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய உள்ளிந்திரியங்களை சோதித்தறிகிறபடினால் நம்முடைய உள்ளத்துக்குள்ள இருக்கிற வேதனைகளை, துக்கங்களை, துயரங்களை அவர் ஒருவரே பார்க்கிறவராய் இருக்கிறபடினால அவர் சொல்றாரு, தம்முடைய ஜனத்திற்கு அவர் ஆறுதல் செய்தார். ஹல்லேலூயா. ஆமா, இந்த மாதத்துல நம்முடைய துயரங்களை, நம்முடைய துக்கத்தினுடைய வீரியத்தை, அதனுடைய வேல்யூஷனை கர்த்தர் சரியா புரிந்திருக்கிறதுனால அதற்கான ஆறுதலை கர்த்தர் கொடுக்கிறார். ஈசாக்கு தன்னுடைய தாய்க்காய் கொண்டிருந்த துக்கத்தை நீங்கி அவனை ஆறுதல் அடைய பண்ணுவாரானால், இன்னைக்கு நம்முடைய துக்கம் என்னவோ, நம்முடைய துயரம் என்னவோ, நம்முடைய உள்ளத்துக்குள்ள இருக்கிற விசாரங்கள் என்னவோ, அவைகளை அறிந்திருக்கிற தேவன் அவைகளுக்கான ஒரு நீக்கக்கூடிய சூழ்நிலையை, அவைகளை நம்மை விட்டு அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை, நம்மை ஆறுதல் அடைய பண்ணக்கூடிய காரியத்தை கர்த்தர் செய்து முடித்தார். சொல்லுங்க ஆமென். அவர் எனக்காய் செய்து முடித்தார். ஹல்லேலூயா. அப்ப முதலாவது நம்முடைய துக்கங்களை, நம்முடைய துயரங்களை நீக்கி நமக்கு ஆறுதலை கர்த்தர் கொடுக்கிறார். இரண்டாவது வாசிப்போம், ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகம புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்றாம் வசனம், ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோடு பட்சமா. யாரு? யோசேப்பு தன்னுடைய சகோதரரிடத்தில் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் என்ன செய்யாதிருங்கள், பயப்படாதிருங்கள். பயந்து கொண்டிருக்கிற ஜனமே, பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளே, பயந்து கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் நான் பராமரிப்பேன், உங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறேன் என்று சொல்லி அன்றைக்கு யோசேப்பை கொண்டு தன் சகோதரர்களுக்கு சொல்ல வைத்த ஆண்டவர் இன்னைக்கு இந்த காலை வேளையில, இந்த மாதத்தின் முதல் நாள் இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் எதை கண்டு பயப்படுகிறீர்கள்? நீங்கள் எந்த சூழ்நிலை கண்டு பயப்படுகிறீர்கள்? நீங்கள் யாரை கண்டு பயப்படுகிறீர்கள்? நீங்கள் எதை கண்டு பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ அதன் நிமித்தம் உங்கள் குடும்பமும் உங்கள் பிள்ளைகளும் உங்களுடைய பொருளாதாரமும் அசைக்கப்பட்டு விடுமோ என்று அஞ்சிக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்றாரு, ஆமே, நீங்கள் பயப்படாதிருங்கள், நான் உங்களை பராமரிப்பேன் என்று சொல்லி உங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆறுதல் எதற்கு தேவை? பயம் நீங்க ஆறுதல் தேவை. இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில எதை கண்டுலாம் பயப்படுகிறோமோ, ஏழு மாசம் நிறைய காரியத்தை கண்டு பயந்துட்டோம். எட்டாவது மாசம் ஆண்டவர் சொல்றாரு, எட்டாவது மாதத்துல நாம் கண்டு பயப்படுகிற காரியத்தை ஆண்டவர் மாற்றி அமைக்க வல்லவராய் இருக்கிறார். உங்களை என்னை பராமரிக்க வல்லவராய் இருக்கிறார். உங்கள் குழந்தைகளை, உங்கள் குடும்பத்தை, உங்களுடைய பொருளாதாரத்தை கர்த்தர் பராமரிப்பாராக. ஆமென் சொல்லுங்க. அவர் பராமரிக்கிற ஆண்டவர், அவர் ஆறுதலை சொல்லுகிறார். மனுஷன் சொல்ற ஆறுதல்லாம் வாயில மட்டும்தான் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிற ஆறுதல் எங்கிருந்து வரும்னா, உள்ளத்தின், நம்முடைய ஆண்டவருடைய உள்ளத்துக்குள்ளிருந்து வருகிற வார்த்தை. அது கிரியை செய்கிற வார்த்தை, அது செய்து முடிக்கிற வார்த்தை, அது வெறும் வார்த்தை அல்ல. ஹல்லேலூயா. யோசேப்பு சொன்ன மாதிரியே யார பராமரிச்சான்? தன் சகோதரர்களையும் குடும்பங்களையும் என்ன செய்தான்? பராமரித்தான். இன்னைக்கு ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்றாரு, நாம் கண்டு பயப்படுகிற காரியத்துக்கு இனி நாம் பயப்பட வேண்டாம். அவர் ஆறுதல் சொன்னார்னா அனுகூலங்களை செய்து முடிக்கிறார். ஆறுதல் மட்டும் சொல்கிறவர் அல்ல, அதற்கான அனுகூலங்களை அவர் செய்து முடித்து விட்டார். ஆமென் சொல்லுங்க. மூன்றாவது, ஆண்டவர் தம்முடைய ஜனத்துக்கு என்ன ஆறுதல் அவர் செய்கிறார்? ரூத்து புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு வாசிக்கும் போது நம்ம எல்லாம் தெரிந்த ஒரு வார்த்தை தான். ரூத்து புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலின் செட்டைகளுக்கு அடைக்கலமாய் இந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாவதாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த வசனத்தை வாசிப்பீங்கன்னா, ஸ்தோத்திரம், பதிமூணாம் வசனம், அதற்கு அவள், என் ஆண்டவனே,
அதற்கு அவள், ஆண்டவனே, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும்
உம்முடைய கண்களில் எனக்கு தயவு வேண்டும்,
கிடைக்க வேண்டும். நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கும் சமானமாய் இராவிட்டாலும்
ஆ, நான் சமானமாய் இராவிட்டாலும்
நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி
நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி
உம்முடைய அடியாளுடைய பேசினீரே.
ஆமென் சொல்லுங்களேன். போவாஸ் யார பட்சமாய் பேசுறான்? யாரு? அதாவது வேலைக்காரிகளை விட இவளுக்கு ஒரு ஸ்தானம் கொடுக்கப்பட்டு அவளை பராமரிக்கிற ஒரு சூழ்நிலையை அவள் கண்டபோது சொல்றா, நான் கைவிடப்பட்டவள், நான் ஒதுக்கப்பட்டவள், நான் அந்நிய தேசத்தால் என்னை யாருமே பார்க்கவில்லை, என்னை யாருமே உதவி செய்யவில்லை என்று சொல்லி எனக்குள்ளே காணப்பட்ட அங்கலாய்ப்பை மாற்றக்கூடிய வார்த்தை போவாசுடைய வாயிலிருந்து வந்தபடினால இந்த வார்த்தை எனக்கு விலையேறப்பெற்ற வார்த்தையாக இருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். எந்த தேசத்துக்குள்ள போகும்போது யாருங்க அப்படி சொல்ல முடியும்? இஸ்ரவேலின் செட்டைகளுக்குள் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உனக்கு உண்டாவாதாகன்னு சொல்லி சும்மா சாதாரணமா என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது. ஆனா ஆண்டவரால சொல்ல முடியும். நம்புறீங்களா? ஆண்டவரால சொல்ல முடியும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில எங்க நம்ம கைவிடப்பட்டிருக்கிறோம், எங்க கைவிடப்பட்ட சூழல்ல இருக்கிறோம், யாரால கைவிடப்பட்டிருக்கிறோம், கைவிடப்பட்டதினால நம்முடைய வாழ்க்கையில என்னெல்லாம் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஆண்டவர் ஒருவர் மட்டும் சரியா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. ஆகவே அந்த கைவிடப்பட்ட சூழ்நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய அனுகூலங்களையும் செய்து வைக்கிறார். ஆமென். ஆறுதலை நமக்கு கொடுக்கிறார். கைவிடப்பட்டவள் அல்ல, இனிதான் அவருடைய கையை கர்த்தர் என்ன செய்ய போறாரு? தூக்கி விட போகிறார். ஆமென் சொல்லுங்க. இந்த வார்த்தை ஆறுதலாய் மனுஷிகத்துல சொல்லுகிற வார்த்தை மட்டுமல்ல, ரூத்துடைய வாழ்க்கையை கர்த்தர் என்ன செய்தார்னா, ஆமா, மோவாப்புல இருந்ததை விட பல மடங்கு கர்த்தர் இங்க என்ன செய்தார்னா மேன்மைப்படுத்தினார். ஆமென் சொல்லுங்க. கைவிடப்பட்டவளா, கைவிடப்பட்ட சூழ்நிலையா, கைவிடப்பட்டு விட்டேனே என்ற கலக்கமா, இந்த மாதத்தில் ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கான ஆறுதல் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறது. நீங்கள் அவரால் நிச்சயமாக, ஆமா, அவருடைய செட்டையின் கீழ் வந்த உங்களுக்கு நிறைவான பலனை கர்த்தர் நிச்சயமா என்ன செய்வார், உங்களுக்கு கொடுப்பார். ஆமே. மூன்றாவது, கைவிடப்பட்ட அனுபவத்தில் உங்களுக்கு ஆறுதலை கர்த்தர் என்ன செய்கிறாரு, கொடுக்கிறார். நான்காவதாக ஸ்தோத்திரம், ஒன்னு சாமுவேல் பதினாறு இருபத்தி மூணு வாசிக்கும் போது அங்கே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்னு சாமுவேல் பதினாறு இருபத்தி மூணு. கர்த்தர் நல்லவர். ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம்.
அப்படியே தேவனால் விடப்பட்ட ஆவி
ஆ தேவனால் விடப்பட்ட ஆவி சவுலை பிடிக்கும் போது எடுத்து வாசிப்பான்.
சவுலை பிடிக்கும் தாவீது சுரமண்டலத்தை தன் கையினால் வாசித்தான். அதனால் பொல்லாத ஆவி
ஆ பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்க.
சவுல் ஆறுதல் அடைந்தான்.
நல்லா கவனிங்க, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பொல்லாத ஆவியினால் பிடிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு கர்த்தர் ஒரு ஆறுதலை கர்த்தர் என்ன செய்ய போறாரு, கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமே. சில மீறுதலினால், சில காரியங்களினால், ஆமா, பொல்லாத ஆவியினுடைய கஸ்டடிக்குள்ள, ஆமா, விழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, பொல்லாத ஆவியினால் சிலருடைய குடும்பத்துல சமாதானத்தை இழந்தாச்சு, சில குடும்பத்துல நிம்மதி இழந்தாச்சு, சிலருடைய குடும்பத்துல பொருளாதாரத்தை இழந்தாச்சு, சிலருடைய குடும்பத்துல ஆமா ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் இழந்து ஏதோ நடபணமாத்த நான் இருக்கிறேன், ஏன் வாழ்றேன்னு தெரியல, எதுக்காக வாழ்றேன்னு தெரியல, இப்படி வாழ்றதுக்கு நான் இந்த உலகத்துல வாழாமலே இருந்துடலாம், இது ஒரு கடின கடினமான ஒரு வாழ்க்கை, ஒரு கொடூரமான வாழ்க்கை, என் வாழ்க்கை தொடர்ந்து பொல்லாத ஆவியினுடைய கிரியைகளுக்குள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னு சொல்லி சிலர் புலம்பிக் கொண்டிருக்கிறான். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, அந்த பொல்லாத ஆவியின் பிடியிலிருந்து உங்களை ஆண்டவர் விடுவித்து உங்களுக்கு ஆறுதலை செய்ய, ஆறுதலை கொடுக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். பொல்லாத ஆவியே, ஆமா, உன்னை கடிந்து கொள்கிறேன். ஷாபாரா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். கவனிங்க, சிலருடைய வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கையை பிசாசு பிடிச்சிட்டான். ஆமா, சில மீறுதலினால், சில குறையினால், சில குற்றத்தினால், சில சில காரியத்துல கவனம் செலுத்தாதனால், தேவனுக்கு நேரத்தை கொடுக்காததினால், தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காததினால், தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்ட அநேகருடைய வாழ்க்கையில பொல்லாத ஆவியினுடைய குறுக்கிடுதல் இருக்கிறது. கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்றாரு, அவைகளை நீக்கி கர்த்தர் ஆறுதலை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அதனுடைய ஆதிக்கம் இனி உங்களுடைய சரீரத்தில், உங்களுடைய வாழ்க்கையில் அது நிற்காதபடி, அது இருக்காதபடி உங்களுக்காய் தேவன் தம்முடைய ரத்தத்தை சிந்திருக்கிறபடினால், உங்களுக்கான மீட்பை இயேசு கொடுத்திருக்கிறபடினால், நிச்சயமாய் ஆண்டவர் இந்த எட்டாவது மாதத்துல சொல்றாரு, பொல்லாத ஆவியின் பிடியிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களுக்கு ஆறுதலை கர்த்தர் கொடுப்பார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. கடைசி அவனு சொல்லி முடிச்சிடுறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்னாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். Thank you Jesus. நன்றி. கடைசியாக சபைக்கு ஆறுதல் தேவை. ஒரு ஆமென் சொல்லுங்க. நம்ம வாசித்த அருமையான வேத பகுதியில சொல்லப்பட்டிருக்கிறது, சபைக்கு ஆறுதலை தேவன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. சபைக்கு ரொம்ப ஆறுதல் தேவை. ஏன்னா சபை ஆமா பல ஜனங்களுடைய கூட்டமைப்பா இருக்கிறது, பல ஜனங்களுடைய உறைவிடமா இருக்கிறது, பல ஜனங்களுக்கான அடைக்கல பட்டணமா இருக்கிறது. இங்க என்ன தேவை? ஆறுதல் அவசியமா இருக்கிறது. ஏன்னா இங்க பலதரப்பட்ட சூழ்நிலையில வந்து கர்த்தரை தொழுதுகொள்கிற பிள்ளைகளுக்கு தேவன் ஆறுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். சபைக்கு ஆறுதல் தேவை. இன்னைக்கு அநேக சபைகளில் என்ன இல்லை, ஆறுதலை பார்க்க முடியல. ஆறுதலை கண்டு ஆமா தரிசிக்கக்கூடிய சூழ்நிலைகளை இன்னைக்கு சபை இழந்து விட்டது. ஆகவே நாம் ஆண்டவருடைய சமூகத்துல இந்த எட்டாவது மாதத்துல நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற பாக்கியம் என்ன? ஆமன், கர்த்தருடைய சபைக்கு அவர் என்ன கொடுக்கிறார்? ஆறுதலை கர்த்தர் கொடுக்கிறார். தம்முடைய ஜனத்துக்கு கொடுக்கிற அதே ஆறுதலை சபைக்கு கர்த்தர் கொடுக்கிறார். அந்த சபை ஆமா ஆறுதலின் ஸ்தானமாக, ஆறுதலின் ஸ்தாபரமாக கர்த்தர் மாற்றுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய சபைக்கு ஆண்டவர் இந்த எட்டாவது மாதத்துல ஆறுதலை பூரணமாய் ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஆமென் சொல்லுங்க. ஆமா, கடைசி அங்க சொல்லப்பட்டிருக்கிறது நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதிமூணுல கடைசியா சொல்லப்பட்டிருக்கிறது, சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்களுக்கு அவர் என்ன கொடுக்கிறாரு? இரக்கமா இருப்பார். ஆமென் சொல்லுங்க. சிறுமைப்பட்டிருக்கிற ஆமா, தம்முடைய தம்முடையவர்கள் மேல் அவர் எப்படி இருப்பாரா? இரக்கமாயிருப்பார். இதனுடைய புது மொழிபெயர்ப்ப எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதாவது சிறுமைப்பட்டிருக்கிறவர்கள் மேல் அவர் அன்பாயிருப்பார் என்று புது மொழிபெயர்ப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. இரக்கமாயிருப்பார் என்ற வார்த்தையை அன்பாயிருப்பார் அப்படிங்கிற அந்த பதத்துல புது மொழிபெயர்ப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதத்துல நீங்க சிறுமைப்பட்டவங்க நினைக்கிறீங்களா? நான் சிறுமைப்படுத்தப்பட்டுட்டேன், இனி நான் எழும்பவே முடியாது, நான் இனி முன்னேறவே முடியாதுன்னு சொல்றீங்களா? அப்படி கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, உங்க மேல எப்படி இருப்பாராம்? அவர் இரக்கமா இருப்பார். உங்க மேல அவர் அன்பா இருப்பார். உங்களை மீட்டெடுக்கிற காரியத்தை அவர் ஒருவரே செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் ஒருவரே எல்லாவற்றையும் ஆமா செய்து உங்க வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களை கர்த்தர் தம்முடையவர்களாய் பார்க்கிறபடினால் அவர்கள் மேல் அவர் எப்படி இருக்கிறாரு? இரக்கமாய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. நம்ம ஆண்டவரிடத்துல சொல்ல வேண்டியது என்னன்னா, சங்கீதம் ஆறு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் பலனற்று போனேன், என் மேல் நீர் என்ன செய்யும்? இரக்கமாயிருன்னு ஆண்டவரை பார்த்து நம்ம கூப்பிடணும். ஆண்டவரே, நான் பலனற்று போனேன், என் மேல் நீர் எப்படி இரும்? இரக்கமாயிரும். சங்கீதம் முப்பது ஒன்பதாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் மாத்திரம் எனக்கு சகாயர் ஆண்டவரேன்னு சொல்லும் போது அவர் நம்ம மேல் எப்படி இருப்பாரு? இரக்கமா இருப்பாரு. ஆமா, ஸ்தோத்திரம். சங்கீதம் நாற்பத்தி ஒண்ணு நாலாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தேன், என் மேல் நீர் என்ன செய்யும்? இரக்கமாயிருன்னு சொல்லி நம்ம ஆண்டவரத்துல சொல்லும் போது நிச்சயமா ஆண்டவர் நம்ம மேல எப்படி இருப்பாரு? இரக்கமா இருப்பார். சிறுமைப்பட்ட ஜனங்களுக்குள் நாம அறிக்கையிட வேண்டிய காரியம், நான் பலனற்று போனேன், என் மேல் என்ன செய்யும்? இரக்கமாயிரும். ரெண்டாவது, நீர் ஒருவரே எனக்கு சகாயர், எனக்கு சகாயம் செய்யக்கூடிய தேவன் நீங்கள் ஒருவரே என் மேல இரக்கமாயிருன்னு சொல்லி நாம் அறிக்கையிடணும். மூணாவது, நான் பல வழிகளில் பல சூழ்நிலைகளில் உமக்கு விரோதமாய் நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? பாவம் செய்திருக்கிறேன். என்னை தயவு கூர்ந்து மன்னிக்கணும், என்னை நீங்க மன்னிச்சிடணும், என்னை நீங்க மன்னித்து உங்க பிள்ளையான ஸ்தானத்துக்குள்ள என்னை நிலைநிறுத்திடணும்னு சொல்லி நம்ம அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் நம்ம மேல என்ன செய்வாரு? இரக்கமாயிருப்பார். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிப்போம். கர்த்தர் இந்த மாதத்துல கொடுத்த வார்த்தைக்கு நன்றி சொல்லி சொல்லுங்க. கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார். சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் அவர் என்ன செய்வார்? இரக்கமாயிருப்பார் என்ற இந்த வார்த்தை இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அப்படின்னால கர்த்தருக்கு நன்றி சொல்லி சொல்லுங்க. ஆண்டவரே, அப்பா இயேசுவே, துயரப்படுகிற துக்கப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் கொடுத்த தேவன், பயப்பட்ட ஜனங்களுக்கு ஆறுதலை கொடுத்த தேவன், ஆண்டவரே கைவிடப்பட்ட ஆண்டவரே நபர்களுக்கு ஆறுதலை சொன்ன தேவன், ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா. இன்றைக்கு உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிற நாங்க உம்முடைய ஆறுதலை அனுபவிக்க தேவன் எங்களுக்கு தந்த நல்ல வாய்ப்புக்காக நன்றின்னு சொல்லி ஒரு விசை கூட கர்த்தரை உயர்த்தி தேவனை மகிமைப்படுத்தி வாயை திறந்து சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தில் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காக நன்றி, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்க நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தையை கேட்கறீங்க யாரா இருந்தாலும் சொல்லி ஒரு விசை வாயை திறந்து ஆண்டவருடைய ஸ்தோத்திரம் பண்ணி தேவனை மகிமைப்படுத்தி, கர்த்தாவே எனக்கு ஆறுதலை நீர் செய்கிறவர், கர்த்தர் எனக்கு ஆறுதலை தருகிறவர், கர்த்தர் எனக்கு ஆறுதலை தருகிறவர். இந்த வார்த்தை கேட்கிற நான் விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தை கேட்கிற நான் நம்புறேன், எனக்கான ஆறுதலை கர்த்தாவே நீர் தாரும், இயேசுவே எனக்கு நீர் தாருன்னு சொல்லி இந்த எட்டாவது மாதத்தை இந்த காலை வேளையில கேட்பீங்கன்னா நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கான ஆறுதலை அவர் கொடுப்பார். சிறுமைப்பட்டிருக்கிறவங்க அனுபவங்களை கர்த்தர் மாற்றி அவர் உங்க மேல இரக்கமா இருப்பார்னு சொல்றாரு. உங்க மேல ஆண்டவர் எந்த அளவுக்கு இரக்கமா இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்க உள்ளத்தின் ஆழத்தில் இந்த ஆண்டவருடைய நோக்கி நீங்க கேளுங்க. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஆமா, தொடர்ந்து அப்படியே நாம ஜெபிப்போம். வாயை திறந்து அப்படியே நாம ஜெபிப்போம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில் நம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். எங்களுக்கு நீர் பேசுகிற நல்ல வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தின்படி எங்களோடு நீர் பேசி இருக்கிறீரப்பா. கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமா இருப்பார் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி எங்களுக்கு நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தையை கேட்ட சபையாருக்காக, சபை பிள்ளைகளுக்காக, இந்த வார்த்தையை கேட்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா. உலகமெங்கும் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த வார்த்தை பலிப்பதாக, இந்த வார்த்தை கிரியை செய்வதாக, இந்த வார்த்தை நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அசைவை உண்டு பண்ணுவதாக. என்ன நோக்கத்துக்காக கர்த்தர் இந்த வார்த்தையை பேச வேண்டும் என்று சொல்லி உள்ளத்துல ஏவுதலை கொடுத்தீரோ அந்த நோக்கம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. அந்த வார்த்தை ஆண்டவரே வீரியம் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பலிப்பதாக. அதை ஆண்டவரை தடை செய்ய நினைக்கிற சத்துரு, அவிசுவாசத்தின் கிரியைகள், அந்தகார வல்லமைகள், எல்லா சோர்வுகள், நிர்விசாரங்கள், ஆமா அசால்ட்டை ஆண்டவரே பண்ணுகிற அனுபவங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் தம்முடைய ஜனங்களை விட்டு நீங்கட்டுன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் தாமே இந்த வார்த்தையில மகிமைப்படுங்க, இந்த வார்த்தையில மகிமைப்படுங்க. எங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தை நிறைவேறட்டும்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தரே மகிமைப்படுங்க. சகல துதி கன மகிமை எல்லாம் ஒப்பு கொடுக்குது உங்களுடைய சமூகத்துல ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் பகுதியில் உள்ள ஜனங்களுக்காக ஜெபிக்கிறேன், எங்களுடைய கிராமத்தில் உள்ள ஜனங்களுக்காக ஜெபிக்கிறேன், எல்லாருடைய சுகத்துக்காக ஜெபிக்கிறேன், எல்லாருடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்கிறேன், படிக்கிற பிள்ளைகளுடைய ஞானத்துக்காக ஜெபிக்கிறேன், வேலை செய்கிற பிள்ளைகளுடைய வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து பிரயாணங்களிலே காக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே எங்களை திரளாய் பெருக பண்ணுகிற தேவன் நீர் ஒருவரே என்பதை மறுபடியும் நாங்கள் ஆண்டவரை அறிக்கையிட்டு உங்க சமூகத்துல ஒப்பு கொடுத்து எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து நீங்க மகிமைப்படுங்க. சகல துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் நம் அனைவரோடு கூட என்றென்றைக்கும் அவருடைய வருகை பரியந்தம் இந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மோடு கூட இருந்து காத்து நடத்துவதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.